தேங்காய் பால் கேக் எப்படி பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக 2 கப் அளவு மைதா எடுத்திருக்கேன். 1 கப் அளவு துருவன தேங்காய், 1 கப் அளவு திக்கான தேங்காய் பால் எடுத்திருக்கோம். அதாவது அரை கப் அளவு துருவன தேங்காய் எடுத்துக்கிட்டு அதில் 1 கப் அளவு தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா கரெக்டாக வரும். 1/4 ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா, அரை ஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர், ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ட்ரையான மிக்ஸி ஜாரில் 3/4 கப் அளவு சுகர் எடுத்துகிட்டு அதில் 4 ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். நான் கப் மெஷர்மெண்ட் வந்து 250 ml cup இருக்குது பார்த்தீங்களா, அந்த கப்பில் தான் நான் வந்து எல்லா பொருளையுமே அளந்திருக்கேன். பாருங்கள், சுகரை வந்து நல்லாவே பவுட்ரு பண்ணியாச்சு. நான் இந்த கேக் பண்ணுறதுக்கு ஸ்கொயர் டின் தான் எடுத்திருக்கேன். அதில் பட்டர் ஷீட் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அகலமான பாத்திரத்தில் 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். 3 முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பவுட்ரு பண்ண சுகரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதில் வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். நான் வந்து பீட்ரை யூஸ் பண்ணி தான் பீட் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து விஸ்கு இருந்தாலும் அதை வந்து நல்லா ப்ளஃபியாக வர அளவுக்கு பீட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அதை வந்து நல்லா ப்ளஃபியாக பீட் பண்ணியாச்சு. நீங்கள் விஸ்கி யூஸ் பண்ணி பீட் பண்ணிங்க அப்படின்னா இந்த அளவு நல்லா ப்ளஃபியெல்லாம் பீட் பண்ண முடியாது. ஓரளவுக்கு நல்லா ப்ளஃபியாகவே பீட் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சிருந்த 1 கப் அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 கப் அளவு தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. முட்டையும் தேங்காய் பாலும் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சிருந்த 1 கப் அளவு திருவுண தேங்காய் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆயில் பட்டர் எதுவுமே சேர்க்காம நீங்கள் கேக் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி தேங்காய் பால் கேக் பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டுமே நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள், இந்தளவு நல்லா பேட்ரு வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த மைதாவை ஆட் பண்ணிக்கலாம். மைதா வந்து பார்த்திங்க அப்படின்னா 250 ml cup இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து 2 கப் அளவு மைதா எடுத்திருக்கோம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் ஆயில் வந்து எதுவுமே யூஸ் பண்ணலை. நம்ம சேர்த்துருக்க தேங்காய் பால் தேங்காய் பூ மட்டும்தான். நம்ம பீட்ரை யூஸ் பண்ணி நீங்கள் முட்டையை பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பண்ணும்போது கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். விஸ்கி யூஸ் பண்ணி பண்ணாலும் கேக் வந்து நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். இப்போ இதை நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது இந்த மாவு சேர்க்குற அந்த கேப்பில் நம்ம வந்து ஓடிஜியை 170 டிகிரியில் 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுமே ஆன் பண்ணி 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் நம்ம பேட்டர் ரெடி பண்ணிவிட்டு வைக்க போகிறோம் ஓடிஜியில். அவ்வளோதாங்க, கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஓடிஜியில் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா 170 டிகிரியில் டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுமே ஆன் பண்ணி 25 மினிட்ஸ் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராகவே தேங்காய் பால் கேக் வந்து ரெடி ஆயிரும். நீங்கள் அடுப்பில் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கேக் டின்னில் பேட்டரை சேர்த்ததுக்கப்புறம் குக்கரை 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 45 மினிட்ஸ் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராகவே கேக் வந்து ரெடி ஆயிரும். இப்போ பேட்டரை கேக் டின்னில் சேர்த்துக்கலாம். ஒரு டூத் பிக் இந்த மாதிரி ஏதாவது ஸ்டிக் வச்சுட்டு இந்த மாதிரி லெவல் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ஏர் பபுள்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா ரிலீவ் ஆகிடும். இப்போ இதை ஒரு தடவை டேப் பண்ணிக்கோங்க. ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்க ஓடிஜியில் 5லேருந்து 30 மினிட்ஸ் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராகவே கேக் வந்து ரெடி ஆயிருங்க. 170 டிகிரியில் 25லேருந்து 30 மினிட்ஸ் வைக்கணும். கேக் இப்போ உங்களுக்கு நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கேக் வந்து ரொம்ப சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. எவ்வளோ ஸ்பான்சியாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஒரு கேக் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தேங்காய் பால் கேக்கை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தேங்காய் பால் கேக்கோட டேஸ்ட்டுமே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த கேக்கை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG Family Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.